2024இல் இந்திய பொருளாதார வளர்ச்சி 6.9 சதவீதமாக இருக்கும் என்று ஐநாவின் உலக பொருளாதார நிலை பற்றிய அறிக்கை கூறுகிறது. 2024இல் இந்திய பொருளாதார வளர்ச்சி 6.2 சதவீதமாக இருக்கும் என்ற முன்கணிப்பை ஐநா திருத்தி அமைத்து 6.9 சதவீதமாக உயர்த்தியுள்ளது. மார்ச் காலாண்டில் இந்திய பொருளாதார வளர்ச்சி 8.4 சதவீதமாக உச்சமடைந்துள்ளதால் முன்கணிப்பை உயர்த்தியுள்ளது. தனிநபர்களின் நுகர்வு அதிகரிப்பு மற்றும் பொதுத்துறை முதலீடுகள் அதிகரிப்பு காரணமாக பொருளாதார வளர்ச்சி விகிதம் வேகம் பெற்று வருவதாக கூறியுள்ளது. பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சி விகிதம் மந்தமாக இருந்தாலும் மருந்து பொருட்கள் மற்றும் ரசாயனங்கள் ஏற்றுமதி வெகுவாக அதிகரிக்கும் என்று கூறியுள்ளது. 2025இல் இந்திய பொருளாதார வளர்ச்சி 6.6% வளரும் என்று கணித்துள்ளது. அதே சமயத்தில் சீன பொருளாதார வளர்ச்சி 2024இல் 4.8 சதவீதமாகவும் 2025இல் 4.5 சதவீதமாகவும் இருக்கும் என்று இந்த அறிக்கை கூறுகிறது. உலக பொருளாதாரம் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டுள்ள நிலையில் இந்தியா ஒரு பிரகாசமான புள்ளியாக உள்ளதாக சர்வதேச நிதியம் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.